ஹாய், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது Indhu@laks stories channel. நான் உங்கள் இந்துமதி லக்ஷ்மணன். அதாவது நான் வந்து எக்கனாமிக்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்னு சொன்னேன்ல. நேற்று வந்து எயித்தில் ஃபஸ்ட்டு லெசன் படித்தேன் எக்கனாமிக்ஸில். அதுக்கடுத்தது இன்றைக்கி வந்து 9th ஸ்டாண்டர்டில் எக்கனாமிக்ஸில் ஃபஸ்ட்டு லெசன், அதாவது மேம்பாட்டை அறிவோம், தொலைநோக்கு அளவீடு மற்றும் நிலைத்தன்மை. இந்த லெசனில் தான் நம்ம இன்றைக்கி ஒரு முக்கியமானதை மட்டும், அதாவது ஃபுல்லாக இல்லாமல் முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? இந்த பாடத்தில் என்னென்னலாம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம்னா, வேறுபட்ட கண்ணோட்டங்களில் மேம்பாட்டை எப்படியெல்லாம் புரிந்து கொள்ளலாம், பொருளாதார மேம்பாட்டின் குறியீடுகள்னால் என்ன, பொருளாதார மேம்பாட்டின் பொருள்னால் என்ன, நிலையான வளர்ச்சிக்கான கொள்கைகள்னால் என்ன, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த பாடத்தில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம்னா, அதாவது இதில் இருக்க ஒரு சில முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும்தான் நம்ம எடுத்துக்க போகிறோம், சரிங்களா? அதாவது பொருளாதார மேம்பாடு. பொருளாதார மேம்பாடுனா என்னென்னா, ஒரு நாட்டின் பொருளாதார முன்னேற்றம் தான் அதன் பொருளாதார மேம்பாடு என்று அறியப்படுகிறது. அதுக்கடுத்தது மேம்பாடு பற்றிய பல்வேறு தொலைநோக்கு கருத்துக்கள். அதாவது ஒவ்வொரு மனிதரும் தங்களின் குறிக்கோள் அல்லது விருப்பத்தை அடைய அவரவர் வாழ்க்கையில் முன்னேற விரும்புகிறார்கள். அதாவது என்னென்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான குறிக்கோள் விருப்பமெல்லாம் இருக்கும்ல, அதுக்கு அதை அந்த குறிக்கோள் அடையணும்னா அதுக்கு என்ன பண்ணலாம், அதுக்கான காரணங்கள், அந்த காரணம் கண்டுபிடிச்சி கரெக்டாக அந்த வழியில் போகணும்னா நம்ம இலக்கை அடையிறது மட்டும் இல்லாமல் நாட்டோட முன்னேற்றத்திற்கும் நம்ம கொண்டு செல்லலாம், அதுதான் மேம்பாடு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது என்னென்னா, வாழ்க்கை தரத்தில் எது எதெல்லாம் மேம்பாட்டை குறிக்கிறது அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது வாழ்க்கை தரத்தில் மேம்பாட்டை என்னென்ன மேம்பாட்டை குறிக்கிறது என்னென்னா, உயர்ந்த வருவாய், தரமான கல்வி, நல்ல உடல் நலம் மற்றும் ஊட்டச்சத்து, குறைந்த வறுமை, நிலைத்த சமமைப்பு, இதெல்லாம் தான் வாழ்க்கை தரத்தில் மேம்பாட்டை குறிக்கிறது, சரிங்களா? அதுக்கடுத்தது பொருளாதார மேம்பாடு. பொருளாதார மேம்பாடுனா என்னென்னா, மக்களோட வாழ்க்கை தரத்தையும் நிலையான நாட்டின் வளர்ச்சியும் குறிக்கிறது தான் பொருளாதார மேம்பாடு. அடுத்தது பொருளாதார மேம்பாட்டிற்கான குறியீடுகள்னு சொல்லிட்டு ஒரு 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னா, நிகர நாட்டு உற்பத்தி NNP. NNPனா என்னென்னா நெட் நேஷ்னல் ப்ராடக்ட். ரெண்டாவது பாயிண்ட்டு தனிநபர் வருமானம், பர் கேபிட்டா இன்கம், சரிங்களா? மூணாவது வந்து வாங்கும் திறன் சமநிலை, PPP, அதாவது பர்ச்சேசிங் பவர் பார்ட்டி, சரிங்களா? நாலாவது வந்து மனிதவள மேம்பாட்டு குறியீடு, HDI, human development index, சரிங்களா? அதுக்கடுத்தது இந்த பாக்ஸில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மொத்த உள்நாட்டு உற்பத்தின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மொத்த உள்நாட்டு உற்பத்தினா என்னென்னா, ஒரு ஆண்டில் நாட்டின் புவியியல் எல்லைக்குள் குறிப்பிட்ட காலத்திற்குள் உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள் மற்றும் பணிகளின் மொத்த பண மதிப்பே மொத்த உள்நாட்டு உற்பத்தி, சரிங்களா? அதுக்கடுத்தது இந்த 4 பாயிண்ட்டை பற்றி கொஞ்சம் ஒரு 2-3 பாயிண்ட் பார்க்கலாம். நிகர நாட்டு உற்பத்தி. அதாவது நிகர நாட்டு உற்பத்தினா என்னென்னா, தேசிய உற்பத்தியின் உண்மையான அளவு தான் நிகர நாட்டு உற்பத்தின்னு சொல்கிறாங்க. இதை வந்து நாட்டு வருமானம் அப்படின்னு சொல்லி அறியப்படுகிறது. அதுக்கு அடுத்தது என்னென்னா, தனிநபர் வருமானமே நாட்டின் மேம்பாட்டு அளவோட சிறந்த குறியீடு. அப்போ என்னென்னா, நாட்டின் மேம்பாட்டு அளவோட சிறந்த குறியீடுன்னா தனிநபர் வருமானம் தான். சரிங்களா? அப்போ நாட்டின் மேம்பாட்டை அளவிடுவதற்கு மிக முக்கியமான காரணங்கள் ஒன்று என்னென்னா வருமானம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது ரெண்டாவது என்னென்னா தலா வருமானம். தலா வருமானம்னா என்னென்னா, சும்மா அதை ஃபுல்லாக ஒரு டைம் ஜஸ்ட் ரீட் பண்ணிங்க. அதில் முக்கியமாக என்னென்னா, நாட்டின் தலா வருமானத்தை எப்படி கணக்கிடுறாங்கன்னா, நாட்டின் மொத்த வருமானத்தை நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் வகுக்க கிடைக்கிற சராசரி வருவாய் தான் தலா வருமானம். சரிங்களா? இது வந்து தலா வருமானம் எப்பவும் பார்த்திங்கன்னா அமெரிக்க டாலரில் தான் கணக்கிடுவாங்க. அதுக்கடுத்தது இந்த பாக்ஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2017-18 உலக வங்கியின் அறிக்கைப்படி நாடுகளின் வருமான அளவீடுகள் வந்து நாலாக பிரிச்சிருக்காங்க. அதாவது எப்படின்னா, $1005 கம்மியாக இருந்ததுன்னா அது வந்து குறைந்த வருவாய் கொண்ட நாடுகள்னும், இதே 1006லேருந்து 3955 டாலருக்கு உள்ளே இருந்ததுன்னா அது குறைந்த நடுத்தர வருவாய் கொண்ட நாடுகள்னு சொல்லிட்டோம். இதே 3956லேருந்து 12,235 டாலருக்குள்ளே இருந்ததுன்னா அது உயர் நடுத்தர வருவாய் கொண்ட நாடுகள்னும், இதே 12,235 டாலருக்கு மேலே இருந்ததுன்னா உயர்ந்த வருவாய் கொண்ட நாடுகள்னு சொல்லியிருக்கு. என்ன எது எந்த வங்கி சொல்லியிருக்குன்னா உலக வங்கி குறிப்பிட்டிருக்கு. அதுக்கடுத்து வாங்கும் திறன் சமநிலை. வாங்கும் திறன் சமநிலைன்னா என்னென்னா, ஒரு நாட்டோட நாணயத்தை ஓட எண்ணிக்கையை வந்து மற்றொரு நாட்டோட சந்தையில் வச்சு, அதாவது அமெரிக்க டாலரில் வாங்குவதற்கு ஏற்றவாறு உள்நாட்டு சந்தையில் அதிக அளவிலான பொருட்களை வாங்குவதற்கு தேவைப்படுவது தான் வாங்கும் திறன் சமநிலை. இந்த வாங்கும் திறன் சமநிலை அடிப்படையில் இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்குன்னா, பெரிய பொருளாதார நாடாக மூன்றாவது இடத்துல இருக்குது. இதில் வாங்கும் திறன் சமநிலையில் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு இடத்துல இருக்கிறது என்னென்னா, ஃபஸ்ட் இடத்துல வந்து சீனா, ரெண்டாவது இடத்துல வந்து அமெரிக்க ஐக்கிய நாடுகள் உள்ளது. அதுக்கடுத்தது பார்த்தி மனிதவள மேம்பாட்டு குறியீடு. அதாவது ஒரு நாட்டின் முன்னேற்றத்திற்கு மனித வளங்கள் தான் அவசியமாக இருக்குது. சரிங்களா? அதாவது மனிதவள மேம்பாடு அப்படின்னா என்னென்னா, ஒரு மனிதனின் உடல் திறன், மனத்திறன், சுகாதார திறன்களை மேம்படுத்துவது தான் மனிதவள மேம்பாடு. அது அந்த மனிதவள மேம்பாட்டுக்கு எதெதன் மூலமாகலாம் மேம்படுத்தலாம் அப்படின்னா, கல்வி, மருத்துவம் மற்றும் பயிற்சி, இதன் மூலியமாலாம் மனிதவள மேம்பாட்டை வந்து மேம்படுத்தலாம் அப்படின்றாங்க.
அதாவது மனித வளத்தில் கல்வி மற்றும் உடல்நலத்தில் செய்யப்படும் முதலீடு வந்து எதிர்காலத்தில் உயர்ந்த வருமானத்தை அளிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தது மனித வளர்ச்சி குறியீடு என்பது சமூகத்தில் உள்ள மக்கள் அனைவரும் ஒட்டுமொத்த மேம்பாட்டை குறிக்கிறது. அதாவது சமூகத்தில் இருக்க மக்கள் எல்லாத்தோட ஒட்டுமொத்த மேம்பாட்டை குறிக்கிறது தான் மனித வளர்ச்சி குறியீடு. சரிங்களா? அதுக்கடுத்தது இந்த மனித வள மேம்பாட்டு குறியீட்டு எண் அப்படின்னா என்னென்னா, அது மனிதவள மேம்பாட்டு குறியீட்டுனா ஒரு 3 வகையில் குறிப்பிடுறாங்க, கணக்கிடுறாங்க. அது என்னென்னா ஆயுள் காலம், சராசரி கல்வி அளவு ப்ளஸ் வயது வந்தோர் கல்வி அறிவு வீதம். மூணாவது என்னென்னா வாழ்க்கை தரம். வாழ்க்கை தரம்னு என்னென்னா மொத்த நாட்டு வருமானம் டிவைடட் பை தலா வருமானம், வாங்கும் திறன் சமநிலை. இதை வச்சு தான் வாழ்க்கை தரத்தை வந்து கணக்கிடுறாங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து இந்த மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் வந்து இந்தியாவில் மனித வளங்களின் வளர்ச்சிக்கு மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் தான் பொறுப்பு இருக்குது. அதனோட தலைமையகம் எங்கே இருக்குதுன்னா புதுடில்லியில் சாஸ்திரி பவனில் அமைந்துள்ளது. அதுக்கு அடுத்தது நிலையான மேம்பாடு. நிலையான மேம்பாடுன்னா அதாவது இப்போ இருக்கிற சுற்றுச்சூழலை எந்த சேதப்படுத்தாமல் மேம்பாடு அடைகிறதுக்கு பேர் தான் நிலையான பொருளாதார மேம்பாடு அப்படின்ட்டு போர். அதை வந்து அறிவியலறிஞர்கள், பொருளாதார வல்லுநர்கள், தத்துவவாதிகள் மற்றும் பிற சமூகவியலாளர்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாரும் ஒன்று சேர்ந்து உழைப்பதன் விளைவாக தான் நிலையான மேம்பாடு அமையும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த இயற்கை வளங்களை வந்து ரெண்டாக பிரிக்கிறாங்க. என்னென்னா புதுப்பிக்கத்தக்க வளங்கள், புதுப்பிக்கத்தகாத வளங்கள்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. அது வந்து அந்த புதுப்பிக்கத்தக்க வளங்கள் என்னென்னா சுற்றுச்சூழலுக்கு எந்த ஒரு மாசுபாடும் இல்லாமல் இருக்கிற வளங்கள் தான் புதுப்பிக்கத்தக்க வளங்கள். அது தீர்ந்து போயிட்டுனாலும் நம்ம வந்து திரும்ப வந்து புதுப்பிச்சுக்கலாம். அது ஒரு குறுகிய நேரத்தை எடுத்துக்கொள்கிறது புதுப்பிக்கிறதுக்கு, அவ்வளோதான். அதுக்கு எடுத்துக்காட்டு என்னென்னா சூரிய சக்தி, காற்று சக்தி, நீர், மரம், காகிதம் இதெல்லாம் வந்து புதுப்பிக்கத்தக்க வளங்கள். இதே புதுப்பிக்க இயலாத வளங்கள்னு என்னென்னா ஒரு முறை அது வந்து பயன்படுத்திட்டோம்னா அது திரும்ப உருவாக்குவதற்கு பல நூறு ஆண்டுகள் வந்து தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் அது வந்து சுற்றுச்சூழலை மாசுபடுத்தவும் சேதப்படுத்தவும் செய்யும். அதுக்கு எடுத்துக்காட்டு என்னென்னா உலோகங்கள், கண்ணாடி, புதைபடிவ பொருட்கள், அது நிலக்கரி, பெட்ரோல், இயற்கை எரிவாயு, டீசல் இதெல்லாம் வந்து புதுப்பிக்க இயலாத வளங்கள். ஏன்னா அதெல்லாம் உருவாக்குறதுக்கு ரொம்ப வருஷங்கள் ஆகும், அது பல நூறு ஆண்டுகள் தேவைப்படும் அப்படின்றாங்க. அதுக்கடுத்தது நிலையான மேம்பாட்டை அடைவதற்கு பொருளாதார, சமூக மற்றும் சுற்றுச்சூழல் தன்மையை சமநிலையில் வைத்திருக்க வேண்டும். அப்போ வந்து நிலையான மேம்பாட்டை அடையணும்னா நம்ம எதெல்லாம் சமநிலையில் வச்சுருக்கணும்னா பொருளாதார, சமூக மற்றும் சுற்றுச்சூழல் தன்மையை சமநிலையில் வைத்திருக்கணும் அப்படின்றாங்க. அதுக்கடுத்தது தமிழ்நாட்டின் கல்வி அறிவு வீதம் தென் மாநிலங்களில் இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளது.
தமிழ்நாட்டின் கல்வியறிவு விகிதம் தேசிய சராசரியை விட அதிகமாக உள்ளது. அதாவது இந்தியாவிலேயே தென் மாநிலங்களில் அதிக கல்வியறிவு கொண்ட மாநிலங்கள் எதுனா தமிழ்நாடு. இது வந்து ரெண்டாவது இடத்துல இருக்குது. ஃபஸ்ட் இடத்துல எது இருக்குன்னா கேரளா. சரிங்களா? அதாவது தமிழ்நாட்டோட கல்வியறிவு பார்த்திங்கன்னா தேசிய சராசரியை விட அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி கூறியிருக்காங்க. அதுக்கடுத்து தமிழ்நாட்டில் உயர்கல்விக்கான சேர்க்கையானது இந்தியாவில் மிக உயர்ந்ததாகும். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா கல்வியறிவு ஒரு டேபிள் கால் மட்டும் குறித்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் எவ்வளோ கல்வியறிவு விகிதம் இருக்குது அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. அது வந்து நம்ம தமிழ்நாடு இந்தியா மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? ஆமாம். அது கல்வியறிவு விகிதம், அது 2011 கணக்கெடுப்பின்படி இந்தியா வந்து மொத்தமாக 74.04% வந்து இந்தியாவோட கல்வியறிவும், அது தமிழ்நாடு பார்த்திங்கன்னா 80.09% கொண்டிருக்குது அப்படின்றாங்க. அதுக்கு அடுத்தது பாலின விகிதம். பாலின விகிதம் 2011 பாலின விகிதம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் மொத்த மக்கள் தொகையில் 1000 ஆண்களுக்கு 943 பெண்கள். இதே தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா 1000 ஆண்களுக்கு 996 பெண்கள் இருக்காங்க. அதுக்கு அடுத்தது உயர்கல்வி சேர்க்கையில், அதாவது 2015 to 16 கணக்கீட்டின்படி உயர்கல்வி சேர்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா வந்து 24.5%மும் தமிழ்நாட்டில் வந்து 44.3% இருக்குது. சரிங்களா? அதுக்கடுத்து என்ன பார்க்க போறோம்னா நிலையான மேம்பாட்டிற்கான கொள்கைகள். நிலையான மேம்பாட்டிற்கான கொள்கைகளை வந்து மரபு ஒரு 2-3 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. என்னென்னா மரபுச்சாரா வளங்களை பயன்படுத்துதல், இந்தியாவில் சூரிய சக்தி அப்படின்ற ஒரு 2 பாயிண்ட் வச்சு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதில் வந்து மரபுசாரா வளங்களை அப்படின்னா என்னென்னா இந்தியாவின் மின்சார தேவைகளை பூர்த்தி செய்ய அனல் மின்சாரம் மற்றும் புனல் மின்சார நிலையங்களை சார்ந்திருக்கு. அப்போ இந்தியா வந்து தங்களோட மின்சார தேவைகளை பூர்த்தி செய்ய எந்த மின்சார நிலையங்களை சார்ந்திருக்குன்னா அனல் மற்றும் புனல் மின்சார நிலையங்கள் தான் சார்ந்திருக்குது. சரிங்களா? ஆனால் இந்த அனல் மின்சார நிலையங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுற்றுச்சூழலை மாசுபடுத்தும் கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுது. சரிங்களா? அப்போ நம்ம அனல் மின் நிலையம் சுற்றுச்சூழலை மாசுபடுத்தும் எந்த வாயுவை வெளியேற்றுகிறதுனா கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுகிறது அப்படின்ற மாதிரி கேட்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா இந்தியாவில் சூரிய சக்தி. அது சூரிய சக்தினா என்னென்னா சூரிய ஒளி மூலம் மின்சக்தியை வந்து நேரடியாக சூரிய ஒளியின் மின்னழுத்த செல்கள் மூலம் உற்பத்தி செய்து பயன்படுத்துறது தான். அது சூரிய தகடுகள் வந்து சூரிய ஒளி தகடுகள் சூரிய ஒளியை வந்து மின்சக்தியாக மாற்ற சூரிய ஒளியை வேதி வினைக்கு உட்படுத்தி ஆற்றலாக மாற்றுறது. சரிங்களா? இப்போ வந்து நிறையா இடத்துல அந்த வீடு அலுவலகத்திலலாம் பார்த்திங்கன்னா நம்ம அதிகம் வந்து இப்போ அது என்னென்னா சோலார் சிஸ்டம் வந்து பயன்படுத்த வந்து ஆரம்பித்தாச்சு.
அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம இந்த சூரிய சக்தி உற்பத்தியில் இந்தியாவில் வந்து வேகமாக வளர்ந்து வருகிறது. அதுலேயும் நம்ம தமிழ்நாடு பார்த்திங்கன்னா அதிக அளவில் சூரிய மின்தகடு அமைப்பு கொண்ட மாநிலமாக உள்ளது அப்படின்ற மாதிரி குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது பார்த்திங்கன்னா தமிழகத்தில் 2017 ஜூலை 31 வரைக்கும் நிறுவப்பட்ட சூரிய அமைப்புகளின் மூலிமா பெறப்பட்ட மின்திறன் எவ்வளோன்னு பார்த்திங்கன்னா 1697 மெகாவாட்டு திறன் சூரிய மின்சாரம் வந்து இந்த சோலார் சிஸ்டம் மூலிமா பெற்றிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டுள்ளது. அதுக்கடுத்தது இந்தியாவில் சுற்றுச்சூழல் கொள்கைகள். இந்தியாவில் சுற்றுச்சூழல் பாதுகாக்கிறதுக்காக என்னென்ன கொள்கைகள்லாம் போட்டிருக்காங்க அப்படின்றது தான் இது சொல்லியிருக்காங்க. அதாவது இந்தியா தன் சுற்றுச்சூழல் கொள்கையை எத்தனை ஆண்டுகளாக உருவாக்கி கொண்டு இருக்குதுன்னா 30 ஆண்டுகளாக உருவாக்கிக்கிட்டு இருக்கு. சரிங்களா? எதுக்காகனா காற்று, நீர் மாசுபாடு, கழிவு நீர் மேலாண்மை மற்றும் பல்லுயிர் பாதுகாப்பு போன்ற சிக்கல்களை பாதுகாக்கும் விதமாக தான் இந்த இந்தியாவில் இந்த இந்திய சுற்றுச்சூழல் கொள்கை வந்து உருவாக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. இந்தியாவில் சுற்றுச்சூழல் பாதுகாக்க என்னென்ன சட்டங்கள்லாம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா இது வந்து மேட்சிட்டில் கேட்க வாய்ப்பு இருக்குது. அது தேசிய பசுமை தீர்ப்பாய சட்டம். இது எப்போ கொண்டு வரப்படுதுன்னா 2010. இதனோட செயல்பாடுகள்லாம் என்னென்னா சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறது, காடுகள் மற்றும் இயற்கை வளங்களை பாதுகாக்கிறது. இதுதான் இந்த தேசிய பசுமை தீர்ப்பாயத்தோட வேலை. அதுக்கு அடுத்தது பல்லுயிர்மை பாதுகாப்பு சட்டம். இது எப்போ கொண்டு வரப்பட்டதுன்னா 2002. இதனோட செயல்பாடு என்னென்னா பல்லுயிர்மைகளை பாதுகாத்தல். மூணாவது வந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம். இது வந்து 1986 கொண்டு வரப்பட்டது. இதனோட செயல்பாடு என்னென்னா சுற்றுச்சூழலை பாதுகாத்தல் மற்றும் மேம்படுத்தலுக்கான அதிகாரம் வழங்குதல். அதுக்கடுத்து வன பாதுகாப்பு சட்டம் 1980. இந்த வன பாதுகாப்பு சட்டம் எதுக்காக கொண்டு போனால் காடுகளை அழிக்கிறதை வந்து தடை செய்யறதுக்காகவும் காடுகள் இல்லாத பகுதியில் மரம் வளர்த்தலை ஊக்குவிக்கிறதுக்காகவும் கொண்டு வரப்பட்டது இந்த வன பாதுகாப்பு சட்டம். அஞ்சாவது என்னென்னா நீர் சட்டம், அதாவது நீர் பாதுகாப்பு மற்றும் மாசுபடுதல் தடுப்பு சட்டம். இது எப்போ கொண்டு வரப்படுதுன்னா 1974. இதனோட செயல்பாடுகள்னா அனைத்து வகையான ஆறுகள், ஏரிகள், குளங்களை மீட்டு பராமரிக்கிறது தான் இந்த நீர் சட்டத்தோட வேலை, செயல்பாடு. ஆறாவது என்னென்னா வனவிலங்குகள் பாதுகாப்பு சட்டம் 1972. இது ஒரு செயல்பாடுன்னா காட்டு விலங்குகள் மற்றும் பறவைகளை பாதுகாப்பு வழங்குறதுக்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம். அதுக்கப்புறமேட்டு இந்திய உச்ச நீதிமன்றம் தான் அதனோட தீர்ப்பு, வழிகாட்டுதல்கள், கூடுதல் அதிகாரங்கள் மூலிமா சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் நிறைய மாற்றங்களை அறிமுகப்படுத்தி நடைமுறைப்படுத்த உத்தரவிட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்துலேயுமே இந்திய அரசியலமைப்பு பிரிவு 51A ஜி பிரிவு ஏழு ஜியில் வந்து காடுகள், ஏரிகள், ஆறுகள் மற்றும் வன உயிரிகள் மற்றும் இயற்கை சூழலை பேணவும் மேம்படுத்தவும் அனைத்து உயிரினங்களையும் பாதுகாக்கவும் ஒவ்வொரு இந்தியாவில் இருக்க ஒவ்வொரு குடிமகனும் கடமைப்பட்டிருக்காங்க அப்படின்றத வலியுறுத்துது. அது வந்து ஒவ்வொருத்தரோட கடமை அப்படின்றத குறிப்பிட்டுள்ளது. அதுக்கு அடுத்தது நாட்டின் பொருளாதார மேம்பாடே வாழ்க்கை தரத்தை நிர்ணயம் செய்கிறது. அப்போ வாழ்க்கை தரத்தை நிர்ணயம் செய்வது எதுனா நாட்டின் பொருளாதார மேம்பாடு தான் வாழ்க்கை தரத்தை நிர்ணயம் செய்கிறது. அவ்வளோதான். அதுக்கப்புறமேட்டு தமிழ்நாட்டின் வளர்ச்சி. தமிழ்நாடு வந்து இப்போ விரைவாக வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு வருது, சரிங்களா? அதாவது குறைந்த காலகட்டத்துக்குள் மிக விரைவான வளர்ச்சியை எட்டியுள்ளது நம்ம தமிழ்நாடு. அதாவது பார்த்திங்கன்னா வறுமை, அடிப்படை வசதி, சமத்துவமின்மை போன்ற மிக மோசமான நிலையிலிருந்து மிக வேகமாக தமிழ்நாடு வளர்ச்சி பெற்றிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தற்காலத்தில் தமிழ்நாடு வந்து துணிச்சலான நிறைய சமூக நலத்திட்டங்கள்லாம் செஞ்சுட்டு வருது. அதில் என்னென்ன திட்டங்கள்லாம் குறிப்பிடலாம்னு பார்த்திங்கன்னா மதிய உணவு வழங்கும் திட்டம், சுகாதார மையங்கள், சாலை வசதிகள், பொழுதுபோக்குவரத்து, இந்த பொது போக்குவரத்து, குடிநீர் வசதி, மின் இணைப்பு, இதெல்லாம் வந்து இந்த மாதிரி நிறைய திட்டங்கள்லாம் குறிப்பிட்டு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மற்ற மாநிலங்களோட தமிழ்நாட்டில் இப்போ சிறப்பான பொது சேவைகள்லாம் நிறையா செஞ்சுட்டு வராங்க. ஏன்னா எந்த பாகுபாடும் இல்லாமல் எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி இந்த சேவையெல்லாம் உறுதி செஞ்சிட்ருக்குறாங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்தது என்னென்னா இவர்
இவர் யாருன்னா நம்ம இந்திய பொருளாதாரத்திற்கு நோபல் பரிசு பெற்றவர் அமர்த்தியா சென். இவர் வந்து அவரோட ஏன் அன்சர்டன் கிளாரி என்ற புத்தகத்தில் வந்து நம்ம தமிழ்நாட்டோட வளர்ச்சி பற்றி கூறியிருக்கிறார். இது வரைக்கும் பொறுமையாக இந்த லெசனை பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. அடுத்தது வந்து 9th எக்கனாமிக்ஸில் ரெண்டாவது லெசன் பார்க்கலாம். ரொம்ப நன்றி. Thank you friends.